அன்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள் வைகாசி விசாகம் நட்சத்திரத்தன்று கும்பிட வேண்டிய முருகன் வழிபாடு இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களும் ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ள முருகனை வழிபடுவதும் கிருஷ்ணர் கோவிலில் உள்ள முருகனை வழிபடுவதும் சிறப்பு. ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ள முருகன், கிருஷ்ணர் கோவிலில் உள்ள முருகனை வழிபடுவது சிறப்பு. அதே போல நமக்கு மலை மேல் இருக்கும் முருகனையும் கும்பிடலாம், மலை மேல் இருக்கும் முருகனையும் வழிபடலாம். அதேபோல் கும்பராசி அன்பர்களும் மீன ராசி அன்பர்களும் குளம் அருகே உள்ள முருகன், குளம் அருகே உள்ள முருகன், அதே போல் ஐயனார் கோவில், கருப்பராயன் கோவில், இந்த மாதிரி அன்னமார் கோவில், அந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகன், அதே போல் காளியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன், இந்த முருகனை எல்லாம் அவங்க வழிபட்டால் சிறப்பு. இந்த முருகனையெல்லாம் வழிபட்டால் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ இந்த வழிபாடு கையில் எடுங்க. வாழ்க வளமுடன்.